தாவீது யாக்கோபு கூட அப்படிதான் டிமாண்ட் பண்ணுவார் ஆண்டவர். ஆண்டவரே, நான் போகிற இடத்துல எல்லாம் என்னை காப்பாற்றி எனக்கு உண்ண உணவு உடுக்க உடை தந்தீங்கன்னா நான் உமக்கு எல்லாவற்றிலும் என்ன தருவேன்? தசமபாகம் தருவேன் என்று சொல்லிவிட்டு யாக்கோபு எங்கே புறப்பட்டு போனான்னு தெரியுமா? அது அவங்க இருபத்தி ஒன்பது ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கீழ் திசையாரின் தேசத்தை நோக்கி போறான். இதான் கர்த்தர் சந்திக்கும் போது யாக்கோபு என்ன சொல்லியிருக்கணும் தெரியுமா? பவுலை போல கேட்டிருக்கணும், நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர்? கர்த்தர் சந்தித்த பிறகும் அவன் எந்த பாதையில் பயணிக்க வேண்டும் என்கிற தீர்மானத்தோடு வருகிறானோ அப்படியே தான் பயணிக்கிறான். இதுதான் கீழ்த்திசையாரின் உபதேசம். நீ உன் திட்டத்தை மாத்தாத. அவர் அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாரு, அவருக்கு வேற வேலை இல்லை. நீ மாத்தாத, நீ என்ன நினைச்சோ அதை செஞ்சுட்டே இரு. அதனாலதான் காயின் ஆண்டவர் சொல்லுவார்ல, பாவம் உன் வாசற்படியில. அது அர்த்தம் நீ நேத்து பாவம் செஞ்ச, இன்னைக்கு ஆராதனைக்கு வர, நாளைக்கும் பாவம் தான் செய்ய போற. இதுதான் கீழ்த்திசையாரின் உபதேசம். தங்கள் கிரியைகளை மாற்ற மாட்டார்கள். அடிக்கடி சொல்லுகிற வார்த்தை மீண்டும் சொல்லுகிறேன், மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன். நாம் ஆராதிக்கிற தேவன் நாம் கூடும்போது வருகிறவர் அல்ல, நாம் கூடவே வருகிறவர். எனவே தான் வேதம் சொல்லுகிறது, நீ தேவாலயத்துக்கு போகும்போது உன் நடைகளை காத்துக்கொள். பிலிப்பு நாத்தான்வேலை ஆண்டவரிடத்தில் அழைத்துக் கொண்டு வரும்போது கபடற்ற உத்தம இஸ்ரவேலனை என்று அழைத்தது அவன் ஆலயத்துக்கு எப்படி டிரெஸ் பண்ணிட்டு வருகிறான் என்று பார்த்து அல்ல, அவன் ஆலயத்துக்கு என்ன காணிக்க கொண்டு வரான்னு பார்த்தல்ல, அவன் ஆலயத்துக்கு எந்த கார்ல வரான்னு பார்த்தல்ல, அவன் ஆலயத்துல எந்த சேர்ல வந்து உட்கார்ந்து இருக்கிறான் என்று பார்த்தல்ல. கர்த்தர் சொல்லுகிறார், நீ அத்தி மரத்துக்கு கீழ் இருக்கும் போது பிலிப்பு உன்னை வந்து அழைப்பதற்கு முன்னமே என் கண்கள் உன்னை பார்த்தது. நாம் பண்ற டிரெஸ் வச்சல்ல கர்த்தர் என்னை பார்க்கிறது. என்னுடைய பர்சனல் ரூம்ல, என்னுடைய அந்தரங்கத்தில் நான் எப்படி இருக்கிறேன் என்பதை அவர் பார்க்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த இடம் எவ்வளவு பயங்கரமா இருக்கிறது, நான் போற இடத்துல எல்லாம் என்னை காப்பாற்றி எனக்கு உண்ண உணவு உடுக்க உடை இதை தந்தா நான் உனக்கு தசமபாகம் தருவேன். என்ன தசமபாகம்? பத்துல ஒண்ணு உங்களுக்கு, மீதி ஒன்பது எனக்கு. ஒண்ணு என்ன பண்றீங்கன்னு நானும் கேட்க மாட்டேன், மீதி ஒன்பதை நான் என்ன பண்றேன் நீங்களும் கேட்கணும். இதான் டீல். இப்படி டீல்ல போயிட்டு இருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை நான் வந்துருவேன் ஆண்டவரே, காலைல வந்துருவேன், முடிஞ்சா ரெண்டு ஆராதனை வந்துருவேன். முதல் ஆராதனை வருவேன், ரெண்டு ஆராதனை வீட்டுல இருந்து பார்ப்பேன். ஏன்னா முதல் ஆராதனையில தூங்கிட்டேன், அதனால ரெண்டாவது ஆராதனை வீட்டுல வந்து நான் பார்ப்பேன். வேற எதுவுமே என்கிட்ட தொற்றக்கூடாது. ஆண்டவர் பேசுகிறார், நீ நன்மை செய்தால் உனக்கு மேன். அது உள்ள ஏறல.